எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் அண்ணன் பொண்ணு மஞ்சள் நீராட்டு விழா அதுக்கோசம் போயிருந்தோங்க. போயிட்டு எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு நலங்கு வச்சோங்க. வச்சுட்டு எங்கள் அண்ணனுக்கு பொண்ணுக்கும் லைட்டாக சுற்றி போட்டேங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்துன்னு போன சீர்வரிசைலாம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் பையன் 3 பேரும் போயிருந்தோங்க. எங்கள் பொண்ணு வந்து லீவ் இல்லைங்க காலேஜ், அதனால் வரல. அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எங்கள் அம்மா வீட்டு ஃபங்க்ஷன் எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் நாங்கள் எப்பவுமே குடும்பத்தோடு தான் போவோம். இந்த வாட்டி எங்கள் பொண்ணு காலேஜ் லீவ் இல்லாதனால அன்றைக்கி பரீட்சை இருந்ததுங்க அவங்களுக்கு. அதனால் அவங்க வர முடியல. எங்கள் பையனும் பரீட்சை எழுதிட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கினாரு. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபோட்டோலாம் பிடிச்சிட்டு ஃபேமிலியாக ஒரு ஃபோட்டோ பிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அண்ணா அண்ணி எல்லாம் வந்தாங்க. அவங்க கூடவும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் பேசிட்டு வரிசை தட்டெலாம் எடுத்துன்னு போயிருந்தோம்லாங்க. நாங்கள் எங்களால் முடிஞ்சது எடுத்துன்னு போயிருந்தோங்க. சிம்பிளாக ஆஃப் சாரி தாங்க வாங்கின்னு போயிருந்தோம். ஆஃப் சாரி, பவுட்ரு, வளையல் அதுமாரி சின்ன சின்னதாக வாங்கின்னு போயிருந்தோம். அது கொடுத்துட்டோம். கொடுத்துட்ட பிறகு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு டைம் ஃபோட்டோக்காரரு என்ன பண்ணாங்க, இப்போ நலங்கு வைக்கிறதுக்கு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன் நலங்கு வைம்மான்னு சொன்னாங்க. அதுக்கிட்டே எங்கள் சித்தி ஒருத்தர் வந்தாங்க. அவங்க ஒத்துமா நான் மொய் கவர் கொடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணி கொஞ்சம் எங்கள் அண்ணன் பொண்ணு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பொட்டுலாம் கொஞ்சம் லைட்டாக அந்த கோணையாக இருந்தது, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு குங்கெல்லாம் நேராக வைக்கிறாங்க எங்கள் அண்ணி. அதுக்கப்புறம் நானும் சரி நானும் எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நானும் எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு என்னால் நல்லா நேராக ஒரு குங்குமம் வச்சேங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வரிசை தட்டு கொடுக்கறது வீடியோவே எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் வரிசை தட்டில் எடுத்து பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அம்மா எல்லாம் மேடையில் இருக்காங்க. அது ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்தோம். நல்லா இருந்தது. எல்லா சொந்தக்காரங்க வந்திருந்தாங்க. நல்லா சந்தோஷமாக இருந்தது. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஊர்லேயே மண்டபம் இருக்குதுங்க. சின்ன மாரியத்தா கோயில் பக்கத்துலேயே ஒரு மண்டபம். அங்கே தாங்க எங்கள் ஊரில் எல்லோரும் நிறைய பேர் ஃபங்க்ஷன் வைப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. நான் கொஞ்சம் தான் லைட்டாக தாங்க வீடியோ எடுத்தேன். ரொம்ப வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா டைம் கரெக்டாக நம்ம பாட்டுன்னு ஒரு அலுவலுக்கு போயிட்டு வீடியோ எடுத்திருந்தா வீடியோ கூட எனக்கு தெரிஞ்சுங்க ஒரு அங்கே ஒரு சின்ன பையன் இருந்தான், ஒரு 10-12 வயசு பையன், ஒரு 4வது 5வது படிப்பான். அந்த குழந்தை தான் கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடைச்செல்லாம் வீடியோ எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வீடியோ எடுத்து முடிச்சுட்டு வெளியே அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு, ஆனால் நான் மேக்ஸிமம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் எனக்கு எந்த வேலையுமே வைக்க மாட்டாங்க எங்கள் அம்மாவே. எங்கள் அம்மா எல்லா வேலையும் செஞ்சுப்பாங்க. எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணி எல்லாமே முக்கால்வாசி அவங்க தான் வேலை செய்வாங்க. அங்கே மண்டபத்தில் கூட ஓடி ஓடி எல்லாமே அவங்க தான் செஞ்சுருந்தாங்க. நாங்கள் சும்மா அங்கே அங்கே வெளியே பேசுறது கொள்றது எங்கள் சொந்தக்காரங்கக்கிட்டலாம் பேசியிருந்தேன். எங்கள் தம்பி பையன், அவன் இவன் தம்பி பையங்க சென்னையிலேருந்து வந்தாங்க. நல்லா சூப்பராக நல்லா க்யூட்டாக பேசுகிறானா, அந்த பேச்சு கேட்கறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. எங்கள் வீட்டுக்காரர் மடியில் வச்சுக்கின்னு நல்லா கொஞ்சிக்கின்னு இருந்தார். நானும் நல்லா கொஞ்சின்னு இருந்தேன். அத்தைக்கு நல்லா முத்தம் தாடானா நல்லா முத்தம் கொடுத்தாரு. ஒரு பாட்டு பாடினாரு. அதை கேட்கறதுக்கே நல்லா காதில் இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே சொல்லுவாங்க பாருங்கள், அது மாரி நல்லா இன்பமாக இருந்ததுங்க. நல்லா சூப்பராக க்யூட்டாக பேசுகிறாரு. நல்லா நல்லா குழந்த எல்லார்கிட்டேயும் நல்லா வரான் போகிறான். இவ்வளோதாங்க எங்களுடைய எங்களுடைய இது அனுபவங்களை சொல்கிறேன்.
சில்ட்ரன் பார்க்
அதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணான்னு எங்கள் தம்பி பையன் இன்னொரு தம்பி பெரிய தம்பியை அடிக்கிறதுக்கு தெத்திக்கினே ஓடினார். நான் ஒரு வீடியோவில் அது விட்டுருந்தேங்க. அடிக்கிற வீடியோ விட்டதுனால அது சரியாக அப்லோட் ஆகலை.
அவன் தெத்தினே வரான் பாரு, அடிக்கிறதுக்கு கிட்ட நல்லா கிட்ட அடிக்கிறான் பாக்குறான்.
அதுக்கப்புறம் அந்த அடிக்கிறதுலாம் கட் பண்ணிவிட்டு ஓடுற வீடியோ மட்டும்.
இரு இரு.